பறம்பின் தாக்குதல்கள் சேரப்படையை பேய் காற்றாய் சுழன்று நாற்புறமும் தாக்கியவாறு இருக்க, சேரவேந்தனை நீங்கிய இராசசிம்மன் கவச வீரர்களுடன் அடற்காடுகளின் வழியாக கருமலையை நெருங்குகையில் சேர வீரர்கள் எதிரே ஓடி வருவதைக் கண்டு குதிரையை நிறுத்தினான். வீரர்களை நெருங்கியவுடன் என்னவாயிற்று என்று கேட்க, பறம்பினர் தாக்கினார்கள், ஏராளமானோர் இறந்துவிட்டனர், நாங்கள் மட்டுமே தப்பி வர முடிந்தது என்றான் ஒருவன். துணை தளபதி கடம்பன் என்னவானான்? தெரியவில்லை. நீங்கள் செம்மலை சமவெளிக்கு செல்லுங்கள் என கூறிவிட்டு குதிரையை விரட்டிய ராசசிம்மன் கருமலையை நெருங்கிய போது சமவெளி முழுவதும் பறம்பினரின் ஆதிக்கத்தில் இருப்பதை கண்டான். கடம்பன் கொல்லப்பட்டானா அல்லது தப்பிவிட்டானா என தெரியாமல் தயங்கி நின்றான். சில நொடிகளுக்கு பின் குதிரையை திருப்பி செம்மலைக்கு செலுத்தினான். ஒரு நாழிகையில் சேரவேந்தனை அடைந்த ராசசிம்மன் முதல் நிலைப்படை அழிக்கப்பட்டதை கூற சேரவேந்தன் சிந்தனையில் ஆழ்ந்தான். சிறிது நேரத்திற்கு பின் கடம்பன் உயிரோடு இருப்பானா என கேட்டான். தெரியவில்லை. உயிரோடு இருந்தால் நம்மை வந்தடைவான். நாம் காத்திருப்போம். இதற்கு மேல் படையை அடர் காடுகளுக்குள் நடத்தி செல்வது சரியல்ல. மேலும் கருமலை சமவெளி சிறியது. அங்கு நமது படைகளை இன்றிரவு தங்க வைக்க முடியாது. நாளை காலை படையை நடத்தி செல்வோம். ஆனால் கடம்பன் இல்லாமல் கொடியூர் சென்றடைவது எப்படி? எனது காக்கும் வீரர்கள் இருவர் பாணர்களுடன் கொடியூர் சென்று திரும்பியுள்ளனர். அவர்களால் கொடியூருக்கு வழிகாட்டி அழைத்து செல்ல முடியும் என்கின்றனர். அவர்கள் சொல்லும் திசையில் தொடர்ந்து செல்வோம். பாதிக்கும் மேற்பட்ட படையை இழந்த பின்னும் சேரவேந்தன் உறுதியுடன் இருப்பதை எண்ணியவாறு இன்றிரவும் பறம்பின் தாக்குதல் இருக்கும் என்றான் ராசசிம்மன். படையின் சிறந்த நால்வரை உடன் தளபதியாக்கு. சமவெளியின் நான்கு புறங்களிலும் காவல் நிறுத்து. பன்றிகள் நுழையாமல் இருக்க ஏற்பாடுகளை செய். இருளும் வரையில் வீரர்களை உறங்கி ஓய்வெடுக்க சொல். மற்றொரு நீண்ட இரவு உள்ளது. ராசசிம்மன் வெளியேற முயல, பறம்பை வெற்றி கொண்டு திரும்பியதும் வீரர்களுக்கு பொன்னும் பொருளும் ஏராளமாய் அளிக்கப்படும் என்று கூறு. மனதளவில் தளர்ந்திருப்பவர்களிடம் மீண்டும் நம்பிக்கையை ஏற்படுத்துவோம் என்றான் செம்மாஞ்சேரல். ராசசிம்மன் தலையசைத்துவிட்டு வெளியேறினான். கருமலையின் அடிவாரத்தில் பாரியும் மற்றவர்களும் அமர்ந்திருந்தனர். பாரி, இன்றிரவு முடியனும் வாரியனும் ஓய்வெடுக்கட்டும் என்றவுடன் நிலவன் நான் போகட்டுமா என்று கேட்க பாரி நிலவனை பார்த்தான். போரே நடக்காது என கூறி என்னை ஏமாற்றாதே என்று சிரித்தான் நிலவன். இன்றைய இரவு தாக்குதலை நிலவனும் இளங்கீரனும் வழி நடத்துவர் என்று பாரி கூற நிலவன் ஒரு கணம் அதிர்ந்தவுடன் மகிழ்ச்சியில் துள்ளினான். இளங்கீரனாலும் மகிழ்ச்சியை கட்டுப்படுத்த முடியவில்லை. வாரியன் கேள்வியுடன் பாரியை பார்த்தார்.